அப்படியே கொஞ்சம் ஓரத்துல ஓரமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஓரமா வாங்க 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 இருங்க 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 வாங்க வாங்க அப்படியே ஒரு புறமா வாங்க, ஒரு புறமா வாங்க.
இந்த கோபு கலைக்குழு அவர்கள் எங்களுடைய நன்றிகளை. உங்கள் வீட்டு பிள்ளை டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் தன்னுடைய வெற்றி சின்னமான தாமரை சின்னத்தை.
அஞ்சாமை திராவிடர் உடமையடா, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா.
தாமரை சின்னத்தில் வாக்குகள் சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார். அப்படியே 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 வண்டி எல்லாம் விடுங்கப்பா, விடுங்க. வெற்றி வேட்பாளர், வெற்றி வேட்பாளர், தாமரை சின்னம், தாமரை தாமரை தாமரை.
தேர்தலில் உங்களுடைய மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இங்கே கூடியிருக்கிற மக்கள் எல்லாரும் ஒண்ணு சொந்த சொத்து வரி ஏறி இருக்கு, அப்புறம் என்ன பண்ணிருக்கு, பால் விலை ஏறி இருக்கு, பத்திரப்பதிவு வரி ஏறி இருக்கு. எங்கேயாவது சொத்தை மாத்தி கொடுக்கணும், அதுக்கான இப்ப ஏறி இருக்கிற திமுக அரசு தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா இவங்களை கேட்டா மோடி உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்ன செய்தார் என்பது விளக்கமா தெரியும். ஸ்கூல் பிள்ளைங்க கூட படிக்கல, அந்த அளவுக்கு சின்ன ஒரு படம் போட்டு படம் போட்டு காட்டியிருக்கிறேன். ஆக இதுல என்ன நீங்க இப்ப தெரிய படிச்சா உங்களுக்கு என்ன தெரிய வர போகுதுன்னாக்க, எவ்வளவு பணம் கொடுத்தாங்க யாரு? மோடி அரசு. அது எவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம், அதுதான் வரவு செலவு கணக்கு திட்டம். இப்போ ஒரு எம்பிக்கு பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஆண்டுக்கு ஐந்து கோடி ரூபாய் கொடுப்பார்கள். எனக்கு மட்டுமில்ல, இந்தியாவில் இருக்கிற அத்தனை எம்பிக்களுக்கும் ஒரே மாதிரிதான் சட்டம். ஆண்டுக்கு ஐந்து கோடி கொடுப்பாங்க. அஞ்சு வருஷத்துக்கு இருபத்தஞ்சு கோடி கொடுத்துருக்கணும். கொரோனாங்கிறதுனால ரெண்டு வருஷம் கொடுக்கல. மேலே போட்டு இருபத்தி பதினேழு இருபத்தஞ்சு கோடிக்கு பதிலாக பதினேழு கோடி கொடுத்தாங்க. அந்த பதினேழு கோடி எதுக்காக கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு செலவு செய்ய சொல்லி. உங்களுக்கு என்ன அர்த்தம்? உங்க ஊர் தேவைகளுக்கு போட்டு யார் தேர்ந்தெடுத்தார்களோ அவர்களுக்கு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் மாதிரி கொடுத்ததாக வரலாறு இல்லை. அதை நான் செய்திருக்கிறேன். செய்வதற்கு ஒரு துணிச்சல் வேண்டும். காரணம் செய்த காரணத்தினால்தான். ஒண்ணு செய்யலைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. ஆக மக்களுக்கு அரசு கொடுக்கிற பணத்தை எவன் ஒருவன் கையாடாமல் கை வைக்காமல்.
Hello testing, hello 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 testing hello.
போல தெளிவாக இருக்கிறது என்பதை நீங்கள் சுட்டி காட்டுகிற வகையில் இந்த அஹ், பல கட்சிகளை தோழர்கள் சிறப்பாக செய்திருக்கு. ஒரு பாராட்டுக்கள்.